ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பழனி மலை மேலில் உள்ள தங்கத்தேர் உருவான கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். தங்கத்தேர் பழனியில் தான் முத முதல் உருவாகியது. தங்கத்தேர் உருவாகியதோட காரணம் என்ன அப்படின்னா, சாது சித்தர்னு ஒரு சித்தர் இருந்தார். அவர் தினமும் பழனி மலை மீது ஏறி போய் முருகனை தரிசிச்சுட்டு வரதை வழக்கமாக வச்சுருந்தார். ஆனால் தினமும் மலை ஏறி போய் முருகனை பார்த்ததையும் அழுவார். ஏன் அழுவுறீங்கன்னு யாராவது கேட்டால், என் அப்பன் முருகனை நான் இன்னைக்கு வந்து பார்த்துட்டேன், திருப்பியும் நான் பார்க்கணும் அப்படின்னா நாளைக்கு மலையேறி வந்தால் தான் பார்க்க முடியும் அப்படின்னு முருகன் மேலே தீராத பக்தியோடும் காதலோடும் இருந்த அவர் தினமும் மலையேறி போய் சுவாமியை சன் பார்த்து வணங்குறது வழக்கமாக கொண்டிருந்தார். இவரோட பக்தியை கேட்ட முருகேச முதலியாருங்கிறவர் மிகப்பெரிய செல்வந்தர். அவர் சாது சாமியை வந்து சந்திச்சார். சுவாமிகளே, எனக்கு திருமணமாகி பல ஆண்டுகள் கடந்தன. இருப்பினும் எனக்கு குழந்தை பாக்கியமே இல்லை. நான் என்ன செய்ய வேண்டும்? எனக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று சுவாது சுவாமிகளிடம் கேட்டார். அதற்கு சுவாது சுவாமிகள், பழனி மலை முருகனுக்கு பாலாபிஷேகம் செய், நீ செய்கின்ற அபிஷேகம் மலை முழுக்க பாலாறாக ஓட வேண்டும் என்று வழி கூறினார். உடனே செல்வந்தர் அபிஷேகத்துக்கு தேவையான பால்கள் கொண்டு வரப்பட்டன. பால் அபிஷேகம் நடத்தப்பட்டது. மலை முழுக்க பாலால் நினைந்து பொங்கி வழிந்தன. சிறிது காலம் கழித்து செல்வந்தருக்கு இரட்டை ஆண் குழந்தைகள் பிறந்தது. மிக்க மகிழ்ச்சி அடைந்த செல்வந்தர் சுவாது சாமிகளை வந்து சந்தித்தார். சுவாமிகளே, நான் ஒன்றல்லவா முருகப்பெருமானிடம் கேட்டேன். முருகப்பெருமான் கருணையால் எனக்கு இரட்டை ஆண் குழந்தைகள் பிறந்துள்ளன. நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். நாம் என்னப்பா சுவாமிக்கு செய்வது, அவன் கொடுப்பதுதான் நமக்கு, நம்மால் சுவாமிக்கு என்ன கொடுக்க முடியும் என்று சுவாது சாமிகள் கூறிவிட்டு, இருப்பினும் உன் மன திருப்திக்காக முருகப்பெருமான் கோவிலுக்கு ஒரு தங்க தேர் செய்து வை. தங்க விக்கிரகம் போல் ரெண்டு குழந்தைகள் இருப்பதால் தங்கத்தேர் செய்து வைத்து அவருடைய பக்தியை காட்டினார். அந்த தங்கத்தேர் தான் இன்றும் முருகப்பெருமான் கோவிலில் வலம் வருகிறது. குழந்தையே இல்லாத முருகேச முதலியாருக்கு அவர் செய்த பாலாபிஷேகத்தின் பலனால் ஒன்றிற்கு இரண்டு குழந்தை கொடுத்து தங்க விக்கிரகம் போல் சொலிக்க வைத்தார் முருகன். அதற்கு பதிலாக தங்கத்தாலேயே தேர் செய்தார் முருகேச முதலியார். இன்றும் அந்த தங்கத்தேர் குழந்தை வரம் வேண்டி குழந்தையுடன் குழந்தை பிறந்த பிறகு வந்து இழுத்து வேண்டுதலை நிறைவேற்றுகிறார்கள். இது போன்ற பயனுள்ள தகவலை பெற விடிஆர் ஷாலுவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.